இனிமேதான் நம்ம ரொம்ப அலர்ட்டா இருக்கணும்.
Yes sir.
Okay.
Uma, நீ இங்கே இருக்க. நீ காணாம போனதும் நான் துடிச்சு போயிட்டேன். ஏன் சார், நீங்க தான் கூட்டு வந்தீங்களா?
ஆ, குழந்தைய கடத்த ஏதோ முயற்சி நடந்திருக்கு.
அப்படியா? யாரா இருக்கும்?
வெளியிலிருந்து வேற யாரும் இல்லை, உள்ளுக்குள்ளேயே நமக்கு வேண்டாத தீய சக்திகளா இருக்கும்னு நான் சஸ்பெக்ட் பண்றேன்.
டாடி, இதுக்கெல்லாம் காரணம் நீங்க என்ன சரியாவே கவனிக்காததுதான்.
இனிமே உன் விஷயத்துல பர்சனல் கேர் எடுத்துக்கிறேன். ஓகே?
Thank you daddy. நான் டாடி கூட கொஞ்சம் தனியா இருக்கணும். நீங்க எல்லாம் வெளியே போறீங்களா? இவரு மட்டும் ஏன் இருக்காரு?
இவர் என்னோட பர்சனல்.
அதெல்லாம் டியூட்டில, இங்க வேணாம். சார், நீங்க கொஞ்சம் வெளியே போறீங்களா?
உமா, உனக்கு என் மேல அவ்வளவு பிரியமா?
ஆமா. டாடி, நாளைக்கு என்ன நாள் சொல்லுங்க பாப்பா.
நாளைக்கு வெள்ளிக்கிழமை.
ரொம்ப முக்கியமான நாள். இது கூட ஞாபகம் இல்லையா?
இல்லையே.
அம்மா இறந்த நாள். டாடி, நாளைக்கு பூரா நீங்க என் கூட தான் இருக்கணும், எங்கேயும் போக கூடாது. என்ன?
Okay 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 my darling.
You have done a good job. உங்களை ஆரம்பத்துல பார்த்த உடனேயே உங்களோட திறமையை எடை போட்டுட்டேன். இப்ப ஜெனரலோட குழந்தை எங்க?
எங்க கிட்ட இருக்கு.
அந்த குழந்தையை உடனே என்கிட்ட ஒப்படைக்கணும்.
ஏன் ஜெனரலை கொல்ல சொல்லி தான் கண்டிஷனே தவிர குழந்தைய ஒப்படைக்க சொல்லி எந்த நிபந்தனையும் நாம பேசல.
<laughs> You are thoroughly mistaken. ஜெனரலை கொலை பண்ற முயற்சியில ஒருவேளை நீங்க தோல்வி அடைஞ்சிட்டா அந்த குழந்தை உயிரை பணயம் வச்சு ஜெனரலை பணிய வைக்கலாம் இல்லையா?
அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. நாங்க வச்ச குறி தப்பவே தப்பாது.
நமக்குள்ள எதுக்கு வீண் பிரச்சனை? இப்ப முதல்ல உங்களுக்கு குழந்தை முக்கியமா இல்ல உங்க உயிர் முக்கியமா? ராக்கப்பா,
நான் இப்ப உங்களோட போய் குழந்தை தூக்கிட்டு வந்துடுறேன்.
நான் எங்க இருக்கேன்? நான் எப்படி இங்க வந்தேன்? அம்மா, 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 அம்மா.
டேடி, உங்களை பார்க்கும்போது எனக்கு அம்மா ஞாபகம் தான் வருது. சின்ன வயசுல இருந்தே நான் அம்மாவை பார்த்ததே இல்லை, எல்லாம் அப்பா தான். எங்க அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்ட், ஏன்னா அவர் பெரிய ஜெனரல். எனக்கு உங்க கூடயே இருக்கணும் போல இருக்கு. நான் உங்களை அம்மான்னு கூப்பிடட்டா?
ஓ, நீ ஆத்தான்னு கூட கூப்பிடலாம். பாசத்தை புளிர சென்டிமெண்ட் இங்க டச் பண்ணிட்ட, எங்கேயோ போயிட்ட.
இந்த ரெண்டு அங்கிளும் தான் உன்னை என்கிட்ட கூட்டிட்டு வந்தாங்க.
அப்படியா அங்கிள், உங்களுக்கு ரொம்ப thanks.
Uma, நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்க, வா.
ம்
சோமா, இப்ப என்னடா பண்றது? தர்ம சங்கடமான நிலைமையா போச்சே.
புள்ள பூச்சி எடுத்து இடுப்புல கட்டிக்கிட்டு அரிக்குதுன்னா எப்படி அனுபவிச்சுதான் ஆகணும். பின்னாடி
உமா என்ன அவ அம்மாவா பாக்குறா. இவ்வளவு அழகான பொண்ணுக்கு இப்படி ஒரு பரிதாபமான முடிவா?
முடிவு அவளுக்கா இல்ல நமக்கான முடிவாகிற நேரம் நெருங்கிருச்சு.
என்ன சொல்றீங்க?
nalini, உண்மையை சொல்றேன், பதறாம கேளு. அந்த பொண்ணுக்கு கேன்சரும் இல்ல, ஒண்ணும் இல்ல. நானும் சோமனும் ஊரை ஏமாத்திக்கிட்டு ஜாலியா சுத்தி காலத்தை கழிச்சோம். தெரியாத்தனமா இந்த படுவாபி குட்டிச்சாத்தா ராக்கப்பட பார்த்தோம், நாங்க மாட்டிக்கிட்டோம்.
சும்மா வாடா மாட்டினீங்க, மூட்டை மூட்டையா பணம்டா. ஜென்ரல கொல்றேன்னு என்ன தானடா கொன்னீங்க. ஆட்டிலிருந்து மாட்டு வரைக்கும் தின்னீங்களேடா. உங்களுக்கு சப்ளை பண்ணி பண்ணியே என் உடம்பு ஓடா தேஞ்சு போச்சு. ஜென்ரல கொல்றதுக்காகத்தான் ரமாவை உமாவா மாத்துனீங்க. அப்பவே முடியாதுன்னு பாஸ் கிட்ட சொல்ல வேண்டியதுடா. கம்மு நாட்டி பசங்களா.
யார் உங்க பாஸ்?
பெரிய தேசிய தலைவர், உலகம் பூரா தெரியறதுக்கு. இவங்க என்னடானா பாஸ்ன்னு சொல்றாங்க, நம்ம கிட்ட என்னடானா எக்ஸ்ன்னு சொல்றாங்க. ஆளைய பார்த்திருக்கோம், நேரில தானே பார்த்திருக்கோம்.
குரலைத்தான் கேட்டான், குழந்தைய கேட்கிறான்.
கொடுத்தா கொன்னுடுவாங்களே.
கொடுக்கலன்னா நம்மளை கொண்டுடுவாங்களே.
இப்ப எதுவும் பேச வேண்டாம். உமா என்ன அவ அம்மா மாதிரி பாக்குறா. உங்களையும் ரொம்ப நல்லவங்க நம்பிக்கிட்டு இருக்கா. அவ ராத்திரி தூங்கும் போது கூட்டிட்டு போயிடுங்க. அது வரைக்கும் அவ என்கிட்டயே இருக்கட்டும். பாவம்.
டேய் பெருந்தீனி பசங்களா, இருட்டும் வரை காத்திரு. மூக்கு அடிச்சா.
உமா, ஓய், கம் ஆன். ஆ ம்
டாடி, நான் உங்களுக்கு மகளா மட்டும் இல்ல, ஃப்ரெண்டாவும் இருக்க போறேன்.
ம் ம்
நான் சொல்றது நீங்க கேட்கணும்.
ம் ப்ராமிஸ்.
ப்ராமிஸ்? இது வரைக்கும் நீங்க தனியாவே இருந்துட்டீங்க, இப்பவாவது ஒரு கல்யாணம் பண்ணிக்கோங்க டாடி.
அது எப்படிமா முடியும்? உங்க அம்மாவுக்கு அப்புறம் யாரையுமே அவ இடத்துல வச்சு பார்க்க முடியாது.
அம்மா மாதிரி யாராவது கிடைச்சா?
உமா இப்படி எல்லாம் பேச மாட்டாளே. நிச்சயமா இது உமா இல்ல.
நான் ஒண்ணு கேட்கட்டுமா?
கேளுங்க.
உன்ன மாதிரி யாராவது வந்தா அவளை நான் மகளா ஏத்துக்க முடியுமா?
ஏன் முடியாது டாடி? நான் அவளை என் தங்கச்சியே ஏத்துப்பேன்.
nalini, nalini,
இப்படி எல்லாம் கூப்பிட்டா கதவு திறக்காது. ஏய், நல்ல
என்னடா சத்தத்தையே காணா? கதை ஓடுறா.
ராஜா, இங்க வந்து பாரு.
Shame on you. எனக்கு இப்பவே குழந்தை வேணும்.
இவ்வளவு அர்ஜென்டா கேட்டா பெத்தா தர முடியும்?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. உடனடியா எங்களுக்கு குழந்தை வேணும்.
யோ, தேடித்தாயா தர முடியும்.
Shut up.
அப்படின்னா வாயை மூடுங்கன்னு அர்த்தம்.
ஒருத்தன் குழந்தைய தேடட்டும், அது வரைக்கும் இன்னொருத்தன் இங்கேயே இருக்கட்டும். குழந்தை கிடைக்க லேட் ஆகிற ஒவ்வொரு நாளும் இங்க இருக்கிறவனோட உடம்புல இருந்து கை, காலு, காது, மூக்கு ஒவ்வொன்னா துண்டிக்கப்படும்.
அதை அப்படியே எடுத்துட்டு போய் கறிக்கடையில வச்சு வித்து போடுவோம். கேட்டுக்கிட்டீங்களாடா?
ஒன் திங், குழந்தை ஜெனரல் கையில கிடைக்காத எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா இதை பத்தி ஏற்கனவே வெளிநாட்டு ஏஜென்ட்டுக்கு தகவல் கொடுத்துட்டேன்.
சோமு, நான் இருக்கிறேன், நீ போ.
ஏ ராஜா, நான் அப்பவே சொன்னேன் பம்ப விலைக்கு வாங்காதடான்னு. இப்ப இங்க சரியா மாட்டிக்கிட்டோம். பரவாயில்ல, நீ போடா.
சோமு,
டேய், ஓ மேல எனக்கு நம்பிக்கை இருக்குடா. குழந்தை எங்க இருந்தாலும் நீ தேடி கண்டுபிடிச்சிருவேன்னு. போடா போடாண்ணா.
இதெல்லாம் என்ன? கத்தி, ஸ்பூனு, பிளேட்டு, இதெல்லாம் எடு. நம்ம பழக்க வழக்கத்தை மாத்த வேணாம். போய் வாழை இலை கொண்டு வா.
ராதா, எஜமானி அம்மா ஆர்டர் போடுறத பாத்தியா?
எதுக்கு ரெண்டு இலை?
உனக்கு ஒண்ணு, உங்க டேடிக்கு ஒண்ணு.
ஒண்ணு போதும். டாடி,
உமா, இன்னிலிருந்து நீ எங்க வேணும்னாலும் போலாம், யார் கூட வேணும்னாலும் பழகலாம். இந்த நிமிஷத்துல இருந்து you are free bird.
thank you daddy.
You are welcome. Radha, நாளையில இருந்து நீ உமாவோட கான்வென்ட் போக வேண்டிய அவசியம் இல்லை.
Sir.
Okay?
Okay sir.
ரமா,
ஆண்டி,
ரமா, நீ உடனே என் கூட வாமா. உமாவை பழையபடி அவங்க அப்பா கிட்ட அனுப்பிடலாம்.
ஏ ஆண்டி,
உமாவுக்கு கேன்சர்னு அந்த ரெண்டு அங்கிளும் சொன்னாங்களே, அதெல்லாம் சுத்த பொய். அவங்க உமாவோட அப்பாவை கொலை பண்றதுக்காக திட்டம் போட்டிருக்காங்க. அதனாலதான் உன்னையும் உமாவையும் இடம் மாத்திருக்காங்க.
ஆண்டி, எனக்கு இப்பவே உமா பார்க்கணும். நம்ம 3 பேரும் இத பத்தி பேசி ஒரு முடிவு எடுக்கணும். வாங்க.
வா
ஹாய்.
உமா.
அட, நாம 2 பேரும் உருவத்துல ஒன்னா இருக்கோமே. நாம எல்லாத்துலயும் ஒன்னாதான் இருக்கணும். நான் இப்ப உங்க அப்பா கூட தான் இருக்கேன். நான் இங்க ஆண்டி கூட இருக்கேன். உங்க அப்பா நீ ஏன்னு நினைச்சுக்கிட்டு என்கிட்ட எவ்வளவு அன்பா இருக்காரு தெரியுமா? எங்க அப்பாவை பத்தி எனக்கு தெரியும். அவருக்கு என்னை பத்தி நினைக்கிறதுக்கே நேரம் இருக்காது. நீ தான் அவர்கிட்ட பயந்து ஒதுங்கின. அவர் டியூட்டி அப்படி. அவரு எவ்வளவு நல்லவர் தெரியுமா? இது பாரு, நீ என்னதான் சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். நீ அவர்கிட்ட நல்லா ஏமாந்துட்ட. அவரு ஏமாத்தல உமா, நீ தான் ஏமாந்துட்ட. அவரு மேல உயிரையே வச்சிருக்காரு. அவரை கொல்றதுக்காக ஒரு கூட்டம் பிளான் பண்ணிருக்கு. அப்படியா?
ஆமா, அதுக்காகத்தான் தியேட்டர்ல அந்த ரெண்டு அங்கிள் மூலமா குழப்பம் பண்ணாங்க. குழப்பத்துல உங்க ரெண்டு பேரையும் இடம் மாத்திட்டாங்க. அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப நல்லவங்க.
நம்பவே முடியலையே. நான் அவர் கூடவே இருக்கிறேன். நீயும் நானும் ஆண்டி கூட சேர்ந்து உங்க அப்பா அவரை காப்பாத்தி ஆகணும். என்ன சொல்ற? சரி.